Hello friends, welcome to our Casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை துறையிலிருந்தால் ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் மீண்டும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன போஸ்டிங் இருக்குது, என்ன ஏஜ் லிமிட்டு, எவ்வளோ சேல்ரி, எந்த அட்ரஸுக்கு நேரில் எடுத்துகிட்டு போய் அப்ளிகேஷன் கொடுக்கணும் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் இருந்து அஃபிஷியலாக அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படின்றத வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது பருவகால உதவுபவர் போஸ்ட்டு, அதுக்கப்புறம் பருவகால காவலர் போஸ்ட்டு ஒரு நூற்றி இருபது, சரிங்களா? இது ரெண்டு போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஆளுக்கு நூற்றி இருபது நூற்றி இருபது வேகன்சி, டோட்டலாக இரநூத்தி நாற்பது வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பருவகால உதவுபவருக்கு ப்ளஸ் டூ வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. காவலர் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா எயித்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது, சரிங்களா? நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். இதிலே ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸ் வந்து சேஞ்ச் ஆகுது, சரிங்களா? ஓசிக்கு வந்து முப்பத்தி ரெண்டு, பிசி எம்பிசி பிசி முஸ்லீமாக இருந்தால் முப்பத்தி நாலு வயசு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டி எஸ்சிஏவாக இருந்தால் முப்பத்தி ஏழு வயசு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பருவகால உதவுபவர் போஸ்ட்டுக்கு, சரிங்களா? இதே பருவகால காவலர் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஓசியில் முப்பத்தி ரெண்டு, பிசி எம்பிசி பிசி முஸ்லீமுக்கு முப்பத்தி நாலு, எஸ்சி எஸ்டி எஸ்சிஏல முப்பத்தி ஏழு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து சேம் தான், சரிங்களா? ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும், சரிங்களா? சேலரிஸுமே வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பருவகால எழுத்தர் போஸ்ட், ஆனால் அது வந்து தரல. பட் மற்றபடி இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் தான், ஓகேவா? ஒரு அஞ்சாயிரத்தி இரநூறுபா ப்ளஸ் மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா, டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாயிரத்தி சில்லறை உங்களுக்கு வந்து சேலரி வந்து கிடைக்கும். அண்டு உங்களுக்கு அலோவன்ஸ், ட்ராவல் அலோவன்ஸாக பார்த்தீங்கன்னா நூறுரூபா வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க, சரிங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்க தான் வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்களே ஒரு பேசிக்காக ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் எடுத்து அதில் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட்டு, அந்த மாதிரி வந்து பேசிக்கான ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு எல்லாம் பேசிக்காக வச்சு நீங்கள் வந்து இந்த முதுநிலை மண்டல மேலாளர் மண்டல அலுவலகம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம், எண் ஒன்று, சச்சிதானந்த மூப்பனார் ரோடு, தஞ்சாவூர், இந்த அட்ரஸுக்கு வந்து நீங்கள் நேரடியாகவே எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி லாஸ்ட் டேட்டு, ஓகேவா? அதுக்கு முன்னாடியே வந்து கொடுக்க பாருங்கள். ஒரு ஒரு மாவட்டமாக வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டே வந்து வராங்க. இப்போ தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு ரிலீஸ் பண்ணதுனால நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன், ஓகேவா? இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா description WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. பருவகால உதவுபவருக்கு ஆண் பெண் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். காவலர் போஸ்ட்டு, வாட்ச்மேன் போஸ்ட்டுக்கு ஆண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்றதையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. பாருங்கள், உங்கள் சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது, அதையுமே மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.